சிலுவை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கிறது, காலங்களிலும் கொண்டு வந்திருக்கிறது. சிலுவை உடன்படிக்கை பிரித்திருக்கிறது என்று சொன்னேன். பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை, இது ரெண்டுல மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. பழைய உடன்படிக்கையில கர்த்தர் பேசும்போதெல்லாம் நீ இதை செய்யாத, அதை செய்யாத, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, திருடாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நெகட்டிவா நிறைய பேசியிருக்கிறார். ஆனா புதிய உடன்படிக்கை அப்படின்னு அவர் பேசும்போது புதிய உடன்படிக்கையில நீ என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றதை விட நான் என்ன செய்ய போறேன்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நான் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்கள்ல வைப்பேன். எபிரேயர் எட்டாம் அதிகாரத்தின் பத்தாவது வசனத்திலிருந்து நீங்க வாசிச்சீங்கன்னா தெரியும், புதிய உடன்படிக்கையை நான் அவர்களோடு ஏற்படுத்துகிறேன், அந்த உடன்படிக்கையில நான் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதில் எழுதுவேன், இருதயத்துல வைப்பேன், அவர்களுடைய அக்கிரமங்களை நினையாதிருப்பேன், பாவங்களை எண்ணாதிருப்பேன்னு சொல்லி அவர் என்ன செய்கிறார் என்பதை சொல்லி கொண்டே இருக்கிறார். புதிய உடன்படிக்கை கர்த்தர் உங்களுக்காக செய்கிற ஒரு உடன்படிக்கை. பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த மனுஷன் தாவீது தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன். அவர் பழைய உடன்படிக்கைக்கு கீழே வாழ்ந்தாலும் புதிய உடன்படிக்கையின் வெளிப்பாடு அவருக்கு இருந்தது. அவர் அப்பொழுதே சொல்லுகிறார், எவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதோ, எவனுடைய அக்கிரமங்களை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். அந்த தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுகிறார். முடித்தார் என்று சொல்லவில்லை, முடிப்பார், எதிர்காலத்துல முடிப்பார். அப்ப எங்க செய்து முடித்தார்? சிலுவையிலே செய்து முடித்தார். சிலுவையிலே முடிந்தது என்று சொன்னார். இதுவரைக்கும் பழைய உடன்படிக்கைக்கு கீழே நீ நிறைய செய்யணும்னு உன்னிடத்தில் கேட்கப்பட்டது, ஆனால் உன்னால் அதை செய்ய முடியவில்லை. உனக்காக நானே வந்து நியாயப்பிரமாணத்தின் சகல நீதிகளையும் நிறைவேற்றி எல்லாம் முடிந்தது என்று சொன்னாரே. இயேசு நமக்காக சிலுவையில் யாவையும் செய்து முடித்திருக்கிறார். ஒரு புதிய உடன்படிக்கைக்கு கீழே வாழ்ற தேவ பிள்ளைகள் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கணும்னா, கர்த்தர் எனக்காக என்னவெல்லாம் செய்து முடித்திருக்கிறார் என்பதை அறிந்து விசுவாசிக்க வேண்டும். அங்கே அவர்கள் செய்ய வேண்டும், இங்கே தேவன் நமக்காக செய்து முடித்திருக்கிறார். சிலுவையில் அவர் கடைசியாக சொன்ன வார்த்தை முடிந்தது. தேவன் நமக்காக சிலுவையில பல விஷயங்களை செய்து முடித்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால நம்ம குணமாகிறோம், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவர் சாபமானதினாலே நாம் ஆசீர்வாதமாக்கப்பட்டிருக்கிறோம். இப்படி பல நன்மைகள் வேதத்துல புதிய உடன்படிக்கைக்கு கீழே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் சிலுவைக்கு பின்னான காலங்கள்ல வாழ்வதனால மிக மிக பாக்கியவான்கள். காரணம், நாம் செய்ய வேண்டிய பல விஷயங்களை கர்த்தர் நமக்காக செய்து முடித்திருக்கிறார். என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நீங்களும் நானும் சொல்லக்கூடாது. சிலுவையில கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார். அவர் செய்து முடித்ததை நான் அனுபவிக்க போகிறேன். எப்படி ஒரு குழந்தை பெற்றோர்கள் சம்பாதித்ததை, பெற்றோர்கள் ஏற்கனவே ஆயத்தப்படுத்தினதை அவர்கள் அனுபவிக்கிறார்களோ, அதுபோல இயேசு சிலுவையில மரித்ததுனால உண்டாகிற பல ஆசீர்வாதங்களை, நன்மைகளை இன்றைக்கு நீங்களும் நானும் அதை அனுபவிக்க போகிறோம், அதை பயன்படுத்த போகிறோம், அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க போகிறோம். பாடுகளுக்கு பின் மகிமை வருகிறது என்று சொன்னாரே, அவர் செய்து முடித்ததினாலே நமக்கு நன்மையும் ஆசீர்வாதமும் கிருபையும் நம்மை தொடருகிறது. இந்த சிலுவை தியான நாட்கள்ல உங்களை நான் உற்சாகப்படுத்துறேன். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு வேதத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களுக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை படியுங்கள். உங்கள் கண்கள் திறக்கப்படும். அதற்காக தான் பவுல் ஜெபிக்கிறார், அந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை பார்க்கும்படி இவர்களுடைய கண்கள் பிரகாசமாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்களும் நானும் rules and regulation, moral laws படிக்கிற மாதிரி பைபிள் படிக்கக்கூடாது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து நமக்காக செய்து முடித்த பல சத்தியங்கள் இருக்கிறது. அதை படியுங்கள், அதை விசுவாசியுங்கள், உரிமை கொண்டாடுங்கள், அதை அனுபவியுங்கள், அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார்.